murasuthalam, இது மக்களின் தளம். வணக்கம். மதுரை வடக்கு தாலுகாவிற்கு உட்பட்ட வெளிச்சநத்தம் கிராமத்தில் கடந்த 1996ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 25 அடி உயரம் உள்ள கொடிக்கம்பத்தை அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஏற்றி வைத்தார். திருமாவளவன் ஏற்றி வைத்த 25 அடி உயரம் உள்ள அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை 45 அடியாக உயர்த்தினார்கள். ஆனால் இதனை மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்கவில்லை. 25 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்திற்கு மட்டுமே அனுமதி என்றும் 45 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தை நிறுவ அனுமதி இல்லை என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கொடிக்கம்பத்தின் முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. 20 அடி வரை தான் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கும் என்றும் அதற்கு மேல் வேண்டும் என்றால் சென்னையில் தான் நீங்கள் அனுமதி வாங்க வேண்டும் என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் கூறினார்கள். இந்த நிலையில் பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக நேற்று முன்தினம் அனுமதி கொடுத்தனர். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கும் பொருட்டு அனுமதி அளித்ததாக அதிகாரிகள் அப்போது கூறினார்கள். 45 அடி உயர கொடிக்கம்பத்தை ஏற்ற அனுமதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த tholthirumavalavan நேற்று முன்தினம் திறந்து வைத்தார். இந்த நிலையில் 25 அடி உயர கொடிக்கம்பம் 45 அடி உயர கொடிக்கம்பமாக மாற்றப்பட்டதை தடுக்க தவறிய காரணத்திற்காக வருவாய் ஆய்வாளர் அனிதா, கிராம நிர்வாக அலுவலர் பரமசிவம், கிராம உதவியாளர் பழனியாண்டி உள்ளிட்ட 3 பேரையும் மதுரை மாவட்ட நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது. இதனால் மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளிடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.